பிரியமானவர்களே, வாழ்வில் எல்லா நிறைவுடனும் நாம் வாழும் பொழுது பாடல்கள் பாடி மகிழ்ச்சியாக ஆண்டவரை நாம் துதிப்பது வழக்கம். ஆனால் கஷ்டமான நேரத்தில் நாம் ஆண்டவரை துதிப்பதும் கிடையாது, மகிழ்ச்சியாக இருப்பதும் கிடையாது. அது மட்டுமல்ல, ஆண்டவரை குறை சொல்கின்றவர்களாக நாம் காணப்படுகின்றோம். இப்பொழுது நாம் கஷ்ட நேரத்திலும் மகிழ்ச்சியாக இருப்பதின் மூலமாக பிறர் ஆண்டவரை அறிய உதவியாக இருக்கிறது என்று நாம் காண்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 16ஆம் அதிகாரம் 20 முதல் 25 வசனங்களை நாம் வாசிக்கலாம். அவர்களை அதிகாரிகளிடத்தில் ஒப்புவித்து, யூதர்களாகிய இந்த மனுஷர் நம்முடைய பட்டணத்தில் கலகம் பண்ணி ரோமராகிய நாம் ஏற்றுக்கொள்ளவும் அனுசரிக்கவும் தகாத முறைமைகளை போதிக்கிறார்கள் என்றார்கள். அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டு கொண்டிருந்தார்கள். இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது சிறைச்சாலையில் மகிழ்ச்சியாயிருத்தல் என்று நாம் காணலாம். பவுலும் சீலாவும் அந்த குறி சொல்லும் பெண்ணின் வாழ்வை மாற்றினது அவளை நம்பியிருந்த எஜமான்களுக்கு வருத்தமாக இருந்தது. அவர்களுடைய பாக்கெட்டில் பணம் வருவது குறைந்தது என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே அவர்கள் இந்த ஊழியக்காரர்களை பவுலையும் சீலாவையும் பிடித்து கைது செய்து பொய் சாட்சிகளை அங்கே கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய வஸ்திரங்களை கிழித்து அடித்து கஷ்டப்படுத்தினர், துன்பப்படுத்தினர் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே எப்பொழுதும் ஒரு பணத்தையே நம்பியிருக்கின்ற மக்களுக்கு பணம் குறையும் போது அவர்கள் எந்த விதத்திலும் பிறருக்கு கேடு செய்கின்றவர்களாக இருப்பார்கள் என்று நாம் அறிகிறோம். நாம் ஆண்டவருக்காக உண்மையாக வாழும் பொழுது பிரச்சனைகள் வரும். கிறிஸ்துவின் நிமித்தம் பாடு அனுபவிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று நாம் பார்க்கிறோம். பாடுகளின் மத்தியில் ஆண்டவர் நம்முடன் இருக்கிறார். ஆகவே நாம் கலங்கவும் தேவையில்லை. உலக மக்களுக்கு ஏற்றவாறு நாம் மாற்றிக்கொள்ளவும் தேவையில்லை என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 24 நாம் பார்க்கும் பொழுது உட்காவலறையில் தொழுமரத்தில் அவர்களை மாட்டி வைத்திருக்கிறது. தொழுமரம் என்று சொல்லும் பொழுது இரண்டு பலகை இருக்கும். அது ஒரு இரும்பு கிளாம்பினால், அப்படின்னா இசை இறுக பற்றும் கருவி, அதனால் இணைக்கப்பட்டு கணுக்கால் உள்ளே போகும் அளவுக்கு துவாரம் இருக்கும். இரு கால்களின் கணுக்கால்களை துவாரத்தில் இட்டு அதன் மேல் மற்ற பலகையை வைப்பார்கள். ஆகவே அசைக்க முடியாது. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் கூட அவர்களின் வாழ்வு எப்படி இருந்திருக்கும் என்று பாருங்கள். ஒரு தீமையும் செய்யவில்லை, நன்மை செய்தவர்கள், ஆண்டவரை நம்பி வந்தவர்கள், அவர்களுக்கு இந்த பாடு. ஆகவே இந்த இரண்டு பேர் மனமாற்றம் அடைந்து ஊழியம் சிறப்பாக நடக்கும்போது இப்படி ஒரு பாடுகள் வந்தது அப்படின்ன உடனே முறுமுறுக்கவில்லை, புலம்பவில்லை. அந்த இடத்திலும் 25வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது இருவரும் இந்த வேதனையின் மத்தியிலும் தேவனை துதித்து பாடினார்கள் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே நாமும் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை துதிக்கின்றவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, கஷ்டமான சூழ்நிலையிலும் உம்மை துதித்து பாட எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஆமேன்.